அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரைக்கும் இந்த வார பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரம் வந்து உங்களுக்கு அதிகமாக வேலை இருக்கும். தெளிவான சிந்தனையோட உடம்பு ஆரோக்கியத்தையும் கரெக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வேலை பார்க்கணும். பொதுவாக வந்து நீங்கள் உங்களுக்கு யாருக்கும் கடன் கொடுக்காம, அவசியம் இருந்தால் ஒழிய யாரும் கடன் கொடுக்காதீங்க, திரும்ப வராததுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால் முக்கியமான முடிவுகளை வந்து நல்லா சிந்திச்சு முடிவெடுங்க. வேலையில் வந்து வேலைக்கு தான் அதிகமாக இருக்கும்னு சொன்னேன். வேலை பார்க்குற இடத்துல இருக்கிற வந்து தடைகள்லாம் குறையும். உங்களுடைய திறமை, தன்னம்பிக்கை அதெல்லாம் அதிகரிக்கும். நீங்கள் வந்து அதிக வேகத்தில் வேலை செஞ்சு நிச்சயமாக அது வெற்றியாக முடியும். நல்லா சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த நினைப்போடய நல்லா முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஆஃபீஸ்லேயும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், பொறுப்புகளும் அதிகரிக்கும். பெரிய முதலீடு செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் சாதகமான பாதையாக இருக்குது. தேவையான பணவரவு கிடைக்கும். ஆனால் செலவு பண்ணும்போது மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க. புதிய பிஸ்னஸ்க்கு புதுசாக ஏதாச்சும் ஆலோசனை வந்தால் கூட அதை ஆராய்ச்சி பண்ணி முடிவெடுங்க, அதான் ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு நிச்சயம் நீங்கள் படிக்கிற படிப்பில் வந்து வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் IT field, electronics, சட்டம் படிக்கிறவங்க, லா படிக்கிறவங்க, சோஷியல் சர்வீஸு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருக்க படிக்கிறவங்களுக்குலாம் நல்ல உயர்வு இருக்கும். பொதுவாக இந்த வாரத்தில் வந்து வீட்டில் பெரியவங்களுடைய ஆலோசனையை கேட்டு முக்கிய முடிவெடுக்கும்போது அவங்களோட ஆலோசனையை கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்தில் வந்து சும்மா உடம்பு வலி அதிகமாக இருக்கும், தூக்கம் இல்லாமல் இருக்கும், சோம்பல் நிறையா இருக்கும். அதனால வந்து இதெல்லாம் இருந்தால் மன அழுத்தத்தினாலதான் அதெல்லாம் இருக்குது. அதனால் மனசை ரொம்ப ஃப்ரீயாக வச்சுக்கிறதுக்கு யோகா, தியானம் இதெல்லாம் பண்ணலாம். தினமும் ஓம் நமோ நாராயணாய நமஹா அப்படின்றது வந்து 41 தடவை சொல்லுங்க. சிவப்பு கலரில் உள்ள இனிப்புகள் இருக்குல்ல, அதை வந்து வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணிங்கனாலே நல்லாயிருக்கும் இந்த வாரம். நன்றி.